சில நேரங்கள்ல தனிப்பட்ட முறையில பார்த்தா நாம ரொம்ப தெளிவா தான் இருப்போம். ஆனா நம்மளை சுத்தி இருக்கிறவங்க, ரொம்ப வேண்டப்பட்டவங்க, இவங்க அடிக்கடி எதிர்மறையா சொல்லிட்டே இருக்கும்போது நம்மளை அறியாமலே நமக்குள்ள ஒரு பயம் உருவாயிரும். அவங்க சொல்றது எல்லாமே நடந்துருமோ நடந்துருமோ அப்படின்னு தோணிக்கிட்டே இருக்கும். இந்த மாதிரி சூழ்நிலையில தான் நாம நிறைய பேர் இருப்போம். இந்த மாதிரி ஒரு சூழ்நிலையை எப்படி கையாளுறது, அதுல இருந்து எப்படி வெளியில வர்றது அப்படிங்கிறத ஒரு குட்டி கதையா பார்க்க போறோம். வணக்கம் and welcome to our rocking lifestyle. ஒரு ஊர்ல அனந்தன் அப்படிங்கிற ஒரு சிறுவன் ஒருத்தன் இருந்தான். அவன் வந்து கோடை விடுமுறையில பக்கத்து ஊர்ல இருக்கிற அவனோட பாட்டி வீட்டுக்கு போறது எப்பவுமே வழக்கமா வச்சிருந்தான். அந்த மாதிரி போகும்போதெல்லாம் ஒரே ஒரு விஷயம் மட்டும் அவனோட மனசுல அடிக்கடி பாரம் மாதிரி வந்துட்டே இருக்கும். அது என்ன விஷயம்னா, அவனோட பாட்டி வீட்டுக்கு எதிர்த்தாப்புல ஆப்போசிட் சைட்ல இருக்கிற வீட்டுல நடக்கிற சண்டை தான். அந்த வீட்டுல ஒரு குடும்பம் வாழ்ந்துட்டு வந்தாங்க. அம்மா, அப்பா, 2 மகன் அப்படின்னு 4 பேர் கொண்ட குடும்பம் தான் அது. அந்த குடும்பத்தோட தலைவர் மது பழக்கத்துக்கு அடிமையானவர். நல்லா குடிச்சிட்டு எப்ப பார்த்தாலும் சத்தம் போட்டுட்டே இருப்பாரு. நல்லா குடிச்சிட்டு கண்டபடி திட்டிட்டு வேற இருப்பாரு. அதுலயும் அந்த பையனை, அதாவது அவரோட பெரிய பையனை எப்பவும் திட்டிக்கிட்டே தான் இருப்பாரு. நீ எல்லாம் படிச்சு முன்னேற மாட்டா, நீ எது செஞ்சாலும் உருப்படாது அப்படின்னு திட்டிக்கிட்டே இருப்பாரு. அனந்தனுக்கு இதை பார்க்கும்போது ரொம்ப பாவமா இருக்கும். ஆனா என்ன பண்றது, அவரை போய் கண்டிக்க முடியுமா? சரி, இப்படியே நாட்களும் கடந்து போச்சு. 11வது வகுப்பு 12ஆம் வகுப்பு எல்லாம் வந்த பின்னாடி அனந்தன் பாட்டி வீட்டுக்கு வர்றதே கிடையாது. கொஞ்சம் வருஷம் கடந்த பின்னாடி அனந்தன் படிப்பு எல்லாம் முடிச்சு நல்ல வேலையிலும் சேர்ந்த பின்னாடி அனந்தனுக்கு தன்னோட பாட்டி வீட்டுக்கு போகணும் அப்படின்னு தோணுச்சு. அதனால அவனும் மதுரைக்கு கிளம்பி போனான். அங்க போய் பார்த்தா மொத்த தெருவுமே மாறி போயிருந்துச்சு. ரோடு ஃபுல்லாவுமே தெருவிளக்கெல்லாம் போட்டு ரொம்ப ஜொலி ஜொலிப்பா ரொம்பவுமே பார்க்கறதுக்கு ரொம்ப அழகா இருந்துச்சு. அதே மாதிரி சிமெண்ட் ரோடு போட்டு அந்த அந்த ஊரே ரொம்பவுமே அழகா இருந்துச்சு அப்படின்னு வச்சுக்கோங்க. அங்க இருந்த ஓட்டு வீடு எல்லாமே இடிக்கப்பட்டு புதுசா நிறைய கட்டிடங்களும் வந்துருந்துச்சு. அதையெல்லாம் பார்த்து அனந்தனுக்கு ரொம்ப ஆச்சரியமாகவும் சந்தோஷமாகவும் இருந்துச்சு. இதை விட ஆச்சரியம் என்னன்னா, அவனோட பாட்டி வீட்டுக்கு முன்னாடி இருந்த அந்த, நான் கதை ஆரம்பத்துல சொல்லியிருந்தேன்ல, அந்த வீடும் இடிக்கப்பட்டு புதுசா பெரிய வீடா ரொம்ப மாடலா கட்டப்பட்டு இருந்துச்சு. அனந்தனுக்கு ரொம்ப வியப்போட தன்னோட பாட்டி கிட்ட போய் கேட்டான், இந்த எதிர்த்தாப்புல இருந்த வீட்டுல அதான் டெய்லி ஒருத்தர் சண்டை போடுவார்ல, அவரோட வீடா இது, இல்லைன்னா வேற யாருக்காவது அந்த இடத்த வித்துட்டு அவங்க போயிட்டாங்களா அப்படின்னு கேட்டான் பாட்டிக்கிட்ட.
பாட்டியும் விற்கலாம் இல்லை, அந்த வீட்டில் ஒரு பையன் இருந்தான்ல, அவன் வந்து இப்போ ரொம்ப நல்ல நிலைமைக்கு வந்துட்டான், அவன் தான் இப்படி அழகா வீடு கட்டியிருக்கான் அப்படின்னு சொன்னாங்க பாட்டி. அனந்தனுக்கு ஒரு பக்கம் ரொம்ப சந்தோஷம், இன்னொரு பக்கம் ஒரு கேள்வி. எத்தனை தடவை அவனோட அப்பா அவனை உருப்படவே மாட்டேன்னு சொல்லி திட்டிகிட்டே இருப்பாரு. எல்லாருமே கேட்டுட்டே இருக்கோம். ஆனா இது எல்லாத்தையும் மாத்தி அந்த பையன் இப்போ நல்ல நிலைமையில தானே இருக்கான், எப்படின்னே யோசிச்சுட்டே இருந்தான் அனந்தன். அவன் மனசுல இருந்த கேள்விக்கு வேற யாராலையும் பதில் சொல்ல முடியாது. அதனால ஏத்த வீட்டு பையன்கிட்டயே போய் வாய்ப்பு கிடைச்சப்போ கேட்கவும் செய்தான் அனந்தன். எனக்கெல்லாம் சின்னதா யாராவது எதிர்மறையா சொன்னா கூட அது மனசை ரொம்ப பாதிச்சிடும். உனக்கு உங்க அப்பா எப்ப பார்த்தாலும் சாபம் கொடுத்துட்டே தான் இருப்பாரு, எதிர்மறையா ஏதாவது சொல்லிட்டே தான் இருப்பாரு. ஆனா அது எதுவுமே உன்னோட மனசை பாதிக்காத அளவு நீ எப்படி பாத்துக்கிட்ட அப்படின்னு அவங்கிட்ட கேட்டான் அனந்தன். அதுக்கு அந்த வாலிபன் என்ன பதில் சொன்னான்னு தெரியுமா? எனக்கு ஒவ்வொரு நாளும் எங்க அப்பா என்ன அந்த மாதிரி நான் உருப்பட மாட்டேன் உருப்பட மாட்டேன்னு சொல்லும்போது ரொம்பவுமே வருத்தமா இருக்கும், அவ்வளோ கோபமா வரும். ஆனா நாள் போக்கில் நான் அந்த வருத்தத்தையும் கோபத்தையும் மாத்திக்கிட்டேன். எப்போல்லாம் அவர் என்ன உருப்பட மாட்ட உருப்பட மாட்டேன்னு சொல்லுவாரோ அப்போல்லாம் நான் என்னோட மனசுல நான் நல்லா வளருவேன், நான் நல்லா வளருவேன் அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருப்பேன். எப்போல்லாம் நான் செய்யறது எதுவுமே உருப்படாதுன்னு அவர் சொல்லுவாரோ அப்போல்லாம் என் மனசுக்குள்ள நான் முன்னேறிடுவேன், நான் முன்னேறிடுவேன்னு சொல்லிட்டே இருப்பேன். அந்த சிந்தனை தான் என்னை இந்த நல்ல நிலைமைக்கு கொண்டு வந்திருக்கு அப்படின்னு நான் நினைக்கிறேன் அப்படின்னு சொன்னான். கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, ஒருத்தர் நமக்கு வரம் கொடுத்தா நாம வந்து நமக்கு அது பலிக்கிறதுக்கும் சாபம் கொடுத்தா பலிக்கிறதுக்கும் அவர் என்ன கடவுளா? கிடையவே கிடையாது. ஆனா அதுக்காக யாராவது ஒருத்தர் நெகட்டிவா சொல்லிட்டே இருக்கும்போது அதனால பாதிக்கப்படாத அளவுக்கு நாம என்ன பெரிய ஆளுங்களும் கிடையாது. அப்போ நாம என்ன செய்யணும்? நாம ஒரு பயிற்சி எடுத்துக்கணும். யாரெல்லாம் எப்பெல்லாம் நம்மளை பார்த்து எதிர்மறையா ஏதாவது சொல்றாங்களோ அப்பெல்லாம் நான் நல்லா தான் இருப்பேன், நான் செய்யறது எல்லாமே நல்லபடியா தான் அமையும், நான் முன்னேற, ஏன்னா என்னோட முன்னேற்றம் வந்து மேல மேல போய்கிட்டே தான் இருக்கும் அப்படிங்கிறத உங்க மனசுகிட்ட நீங்க சொல்லிக்கிட்டே இருக்கணும். அடுத்தவங்க உங்களுக்கு சொல்றதை விட நீங்க உங்களுக்கு சொல்றது 1000 மடங்கு நிஜமாவே பலிக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதா இருந்து உங்களோட வாழ்க்கையை கண்டிப்பா மாத்தும் அப்படின்னு நான் நம்புறேன். நீங்களும் அப்படி நம்புறதா இருந்தா கண்டிப்பா வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இது மாதிரி நிறைய மோட்டிவேஷனல் வீடியோ நம்ம சேனல்ல வரப்போகுது. Thank you. உங்களுக்கு வாழ்த்துக்கள் கூறுவது யசோதா.